போன எபிசோட்ல வந்து மந்திரி வந்து அசோகர்கிட்ட வந்து அரண்மனையை விட்டு வெளியே போக சொல்லுவாங்க. ஆனா வந்து அசோகர் வந்து அஹ், கவலையோட முகத்தை வச்சுட்டு அப்படியே சங்கடத்துல இருக்கிறத வந்து நம்ம பார்த்தோம். இந்த எபிசோட்ல எப்படின்னா அஹ், அந்த மந்திரி வந்து அசோகர்கிட்ட சொல்லுவாரு, ஆஹ் உங்க அம்மா வந்து அரண்மனையை விட்டு வெளியே போக காரணமே நீதான், நீ பிறந்தனாலதான் உங்க அம்மா வந்து அரண்மனையை விட்டு வெளியேற்றினாங்க. அதனால இனிமேல் வந்து எப்பவுமே அப்படிதான் ஆஹ் அரசர் பிந்துசாரர் அல்லது உங்க அப்பா முகத்தை வந்து நீ பார்க்க வரவே கூடாது, நீ பார்த்தேன்னா அடுத்த நிமிஷம் வந்து அவர் இறந்துருவாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப அசோகர் பிறந்ததுல இருந்து இப்பதான் அவருக்கு வந்து இந்த உண்மை உண்மை சம்பவம் எல்லாம் அவருக்கு தெரிய வரும். அவர் அந்த அப்படியே அழுதுட்டு அப்படியே போயிடுவாரு. அப்ப வந்து இங்க வந்து அடுத்து வந்து சீன் வந்து எப்படின்னா, அந்த சந்திரகுப்த மௌரியர் வந்து ஆஹ் சாமியை கும்பிட்டுட்டு அப்புறம் வந்து ஆஹ் அந்த பேர குழந்தைங்களை நிப்பாங்க, அவங்கள்ட்ட வந்து பேச வருவாரு. அப்ப வந்து அந்த குழந்தைங்க சொல்லுவாங்க, தாத்தா ஆஹ் நீங்க வந்து இங்க இருந்து போக முன்னாடி கொஞ்சம் கிஃப்ட்ஸ் எல்லாம் எங்களுக்கு தந்துட்டு போங்க, நாங்க வந்து உங்களை ஞாபகமா வச்சிருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. உடனே அவர் வந்து சந்திரகுப்த மௌரியர் வந்து எல்லா பிள்ளைங்களுக்கும் தனது கையில இருக்கிற ஆஹ் அந்த காப்பு மாதிரிப்பட்டது, அப்புறம் தனது மாலை எல்லாம் கலத்தி வந்து பிள்ளைங்கள்ட்ட கொடுப்பாரு. அப்ப அந்த பிந்துசாரர் மற்ற மனைவிகளுக்கு உம் இந்த மூத்த மனைவிய மகன் வந்து சுசிமன் சொல்லிட்டு ஒரு பையன் உண்டு. அவன் வந்து சொல்லுவான், தாத்தா நீங்க வந்து உங்க அரச வாளை வந்து எனக்கு தாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்பான். அப்ப அவர் சொல்லுவாரு, ஆஹ் அந்த சந்திரகுப்த மௌரியர் சொல்லுவாரு, நான் வந்து அந்த அரச வாளை வந்து யாருக்குமே தர மாட்டேன். அந்த ச- வாள் வந்து ஒரு சக்தி வாய்ந்த வாள், ஆஹ் அந்த வாள் வந்து ஸ்பெஷல் பவர் உள்ளது, அதை வந்து ஆஹ் அதை வைக்கணும்னால அதுக்கு வந்து தனி தகுதி வேணும் ஆஹ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. அந்த வாளை வைக்க வந்து தனி தகுதி வேணும். அப்புறம் வந்து இந்த இந்த வாள் வந்து உம் கையில இருக்கணும்னா அது வந்து யாருக்கு கையில இருக்கணுமோ அவருக்கு கையில தான் இருக்கும். அதே மாதிரி இந்த வாள் வந்து மக்களுக்கு நல்லது செய்ய யாரு செய்யணும்னு நினைக்காங்களோ அவங்க கையில தான் இந்த வாள் வந்து போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாரு. இதை வந்து அஹ், குழந்தை அசோகர் வந்து மறைஞ்சிருந்து அழுது அழுது கேட்டுட்டே இருப்பாரு. அப்புறம் வந்து இவர் சொல்லுவாரு, நம்ம வந்து ஒரு நாட்டை ஆளணும்னா மக்கள் வந்து நம்ம மேல பயமே இருக்கக்கூடாது, மக்களுக்கு நம்ம மேல அன்பு இருக்கணும், நமக்கும் அப்படிதான் ஆஹ் மக்கள் மேல வந்து அன்பு இருக்கணும், தலைக்கணம் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. அப்புறம் சொல்லுவாரு, இந்த வாளை வந்து நான் இந்த தண்ணியில வந்து வீசி வீசி எறியேன், அந்த வாள் வந்து யாருக்கு கைக்கு சேரணுமோ அவருக்கு கைக்கே போய் சேரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போவாரு.